அனு, நம்ம தனுவை நீ பாத்தியா? அவளை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருச்சு.
நீங்க மட்டும் இல்லக்கா, நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. ஒரு வார்த்தை கூட சொல்லல. எங்க போனான்னு தெரியல. ஏதாவது ப்ராப்ளமா என்னன்னு தெரியலையே.
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இருக்காது, ஏதாவது வேலையாக இருக்கும். அவள் பிஸியாக இருப்பா. நம்ம ஞாபகம் வந்தால் அவளே கால் பண்ணுவா.
அவ பிஸியா இருந்தா நம்ம ஞாபகம்லாம் எங்கக்கா வரப்போகுது? நமக்கு எங்க அவ கால் பண்ண போறா?
ஏன் அனு அப்படி சொல்கிற? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவள் எனக்காக இல்லைனாலும் உனக்காக வருவா. உன்னை பார்க்கறக்காகவே அவள் எங்கே இருந்தாலும் வருவா. ஏன்னா அவள் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாச்சே.
நீங்க தாக்கா சொல்லிக்கணும் அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. அவ என்ன பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினைச்சிருந்தா இத்தனை நாளுக்கு ஒரு நாளாவது எனக்கு ஃபோன் பண்ணி அவ சொல்லியிருக்கணும் தானே. சரி அதை விடுங்க அக்கா, அங்க பாருங்க ஹெலிகாப்டர் வருது. அது நம்ம வீட்டுக்கு வருது பாருங்க. யாரா அது நம்ம வீட்டுக்கு ஹெலிகாப்டர்ல வந்திருக்கிறது? அம்மா சாமி, எவ்வளோ பெரிய ஹெலிகாப்டரு! என் லைஃப்ல இதுவரை இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. முத முறையா பக்கத்துல இருந்து பார்க்குறேன். அதுவும் இப்போ ரீசெண்டா மோடி கூட வந்துட்டு போனாரே, அவர் வர வாய்ப்பு இல்லை. வேற யாரா இருக்கும்? ஹாய் செல்வி அக்கா. ஹாய் அனு. அனு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? செல்வி அக்கா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடடே தனு, நீயா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன ஹெலிகாப்டர்ல வந்திருக்க? இத்தனை நாள் எங்கே போன? ஆளே பார்க்க முடியல, ரொம்ப பிஸியாக இருக்க போல. யாருது தனு இந்த ஹெலிகாப்டரு?
அதுவாக்கா அக்கா, இது வந்து எனக்கு எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு ஃபாரின்ல இருந்து. இதோட ரேட் எவ்வளவு தெரியுமா? நாலரை கோடி. என்ன அனு, வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்க, ஏதாவது பேசு. ஹெலிகாப்டர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு தனு, சூப்பரா இருக்கு. சரி சரி வாங்க, மூணு பேருமே சேர்ந்து ஹெலிகாப்டர்ல ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். என்ன தனு சொல்ற, மூணு பேருமா? இதுக்குள்ள மூணு பேர் உட்கார்ந்து போக முடியுமா? என்ன இப்படி கேட்டுட்ட? இந்த ஹெலிகாப்டர்ல நாலு பேர் உட்கார்ந்து போலாம். ஓஹோ அப்படியா, நாலு பேர் உட்கார்ந்து போலாமா? சரி வா போலாம் தனு. சரி வா அனு போகலாம். செல்வி அக்கா நீங்களும் வாங்க போலாம்.
ஆ சரி சரி.